சாமியை உடல்ல இருந்து பிரிச்சு எடுக்க முடியுமா? சாமியாடி இருக்காங்க, அந்த சாமியாடிகிட்ட இருந்து அந்த சாமியை பிரிக்க முடியுமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த உடல்ல ரத்தமும் சதையும் உடலையும் உடல் உறுப்புகளையும் நாடிகளையும் நரம்புகளையும் எப்படி பிரித்து எடுக்க முடியாதோ அதே மாதிரி தான் சாமியாடி உடம்புல வர்ற சாமி, உண்மையான சாமி, நீதியான சாமி, 100% குலமக்களை தொட்டு நிக்கிற சாமி அவ்வளவு சீக்கிரம் பிரிக்க முடியாது. இன்னைக்கு எதுக்கு இந்த பதிவு? பிரிக்க முடியாதுல்ல, ஏன் இந்த பதிவு அப்படின்னா, ஒரு சில சாமியாடி பெருமக்களுக்கு ஒரு சில சூழ்ச்சிகள், ஒரு சில வினைகள், கஷ்டங்கள் அவங்கள சூழும் போது அவங்க இது போன்ற ஒரு சில விஷயங்களை மனசுல கொள்ளணுங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை சாமியாடி பெருமக்களுக்கு, தெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் மேல சாமி வருது அப்படின்னா எனக்கு நடக்கப்படுற அநீதிகளையும் பார்த்துக்கிட்டே இருக்கும், எனக்கு நடக்கப்படுற நல்லதுகளையும் பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்ப நானு சரியான பாதையில போகாம, நானு தெய்வ நிலையில தெய்வ மரபை மீறி நான் ஒரு சில தீய வினைகளுக்கு இந்த தேகம் உட்பட்டேன் அப்படின்னா மேல இருக்கிற சாமி சற்று விலகி நிற்கும். ஆனா எவ்வளவு அநீதிகள் நிலைச்சாலும் இழைக்கப்பட்டாலும் சத்தியமான வழியில தெய்வத்தையே மலவோல நம்பி நிக்கிற அந்த உடலை, அந்த தேகத்தை, அந்த சாமி ஆடிகளை சாமி விட்டு விலகாது, நாளுக்கு நாள் இருக்க கட்டிக்கொள்ளும். சரிங்க, உண்மையா நடக்கிற யதார்த்தமான நிகழ்வுகளை பேசுவான். சாமி வந்ததுல இருந்து ஒரே கஷ்டமா இருக்குங்க. சாமி வந்ததுல இருந்து நிறைய இன்பங்களும் நிறைய சூழ்ச்சிகளும் நிறைய தாந்திரிகங்களும் நிறைய தீவினைகளும் நம்மளை சுத்தி சூழ்ற மாதிரி இருக்கு. கஷ்டமா இருக்குங்க. குடும்பம் கஷ்டப்படுது, பிள்ளை குட்டியெல்லாம் கஷ்டப்படுதுங்க. ஏண்டா இந்த சாமியை ஆடணும், ஏண்டா இந்த சாமியை சுமந்தோம்னு கூட ஒரு சில நேரம் மனசு வெறுத்து போகுதுங்க அப்படின்னு சொல்ற அந்த மக்களுக்கு சொல்றேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த நல்ல எண்ணத்துக்கு தாங்க உங்க மேல அந்த சாமி வந்திருக்கு. எப்படி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, மேல இருக்கிற தெய்வத்தை மதிச்சு சத்தியமான வழியில நான் காலத்தும் நடப்பேங்கிற உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அந்த செயல்பாடுங்களையும் அந்த தெய்வம் புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் உங்களை தொட்டுச்சு, உங்க மேல சாமி வந்துச்சு. அப்ப இது போன்ற நெறிகளை, இது போன்ற சத்தியமான விஷயங்களை கடைபிடிக்காத மக்கள்கிட்ட அந்த சாமி போச்சு அப்படின்னா தெய்வத்துக்கு என்ன மரியாதை, சாமிக்கு என்ன மரியாதை? இப்ப புரியுதா கஷ்டப்படுற மக்க மேல ஏன் சாமி வருது அப்படின்னு? சரிங்க, இருந்தாலும் நடைமுறையில கஷ்டங்கள் கருமாயங்கள் கண்ணீர் சூழுதுங்க. அதை எப்படிங்க சரி பண்ண முடியும்? எந்த திசையில இருந்து எப்படி வருதுன்னே கண்டுபிடிக்க முடியலையே, என்னங்க ஆகப்போகுது? ஏங்க இந்த கஷ்டப்படுறதுக்கு தான் இந்த வாழ்க்கையானு கூட ஒரு சில சாமியாடி பெருமக்கள் கேள்வியை முன்வைக்கலாம். அவங்களுக்கு சொல்றேன், அதாவது நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு 1000 இடையூறுகள், 1000 தீய வினைகள், 1000 கஷ்டங்கள், 1000 தடைகள் எதுவாக வந்தாலும் நான் பயணிக்கிற பாதை மாறாம யாரு செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்க, ஏன் செஞ்சாங்க அப்படின்னு அதுல நான் ஆராய்ஞ்சு அவங்கள நான் திருப்பி அவங்க செஞ்ச செயலை நான் செய்யாம என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் மேல இருக்கிற சாமி என்னைய பாதுகாக்கும், நான் கொண்ட எண்ணம் என் குடும்பத்தை பாதுகாக்கும், நான் கடைபிடிச்ச பக்தி என்னுடைய இனிவரும் காலங்களை அழகா பயணிக்க செய்யும்னு அந்த இருக்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை ஒண்ணு போதுங்க, ஒண்ணு போதும். அடிச்சா வலிக்குதுங்க, தீய வினைகள் சூழும் போது நிறைய கஷ்டங்கள் வருது, அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிறோம். எப்படி அடிக்க அடிக்கத்தான் கல்லு கூட செதுக்க செதுக்கத்தான் சிலையா மாறுது. சிலையா மாறி ஊரே நாடே காத்து நிக்கிற திருவுருவ சிலையாவும் இருக்கு. எல்லா மக்களும் மரியாதை செலுத்தி கையெடுத்து வணங்குற பெருமையான நிலையில அந்த சிலை இருக்கு. அதே மாதிரிதான் சாமி ஆடியோட தேகம் கல்லடிபட்டாலும் சொல்லடிபட்டாலும் எத்தனை வினைகள் எத்தனை சூழ்ச்சிகள் எது நடந்தாலும் உங்களுடைய தேகம் அப்படியே அதுல பக்குவப்படுங்க, பக்குவப்படும். நல்லா இருக்காங்க, கூடவே இருக்காங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க செஞ்சவங்க இதெல்லாம் இவங்க இவங்க கூட இப்படி செய்யறாங்களே அப்படிங்கிற எண்ணங்கள் போகும். இவங்க தான் செஞ்சவங்கன்னு தெரியுதே, அவங்கள நாம ஒண்ணும் செய்ய முடியலையே, அதையும் நம்ம கடந்து போகுதே, கடந்து போக வேண்டியதா இருக்கேன்னு ஒரு சில பேர்லாம் ஆதங்கப்படுவாங்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறணும், அவங்களுக்கும் உங்களுக்கும் தீய வினை செய்யறவங்களுக்கும் சத்தியமான மக்களுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? எப்படி ஒருத்தனை கஷ்டப்படுத்தி அவன் படுற அந்த கஷ்டத்துல படுற இன்பம் தீய வினை படுற மக்க உங்களுக்கு எதிரானவங்க. ஆனா எனக்கு நீ என்னைய கஷ்டப்படுத்தினாலும் உன்னைய நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு அந்த தெய்வம் குண பொருந்திய மக்க தான் சாமியாடி பெருமக்க. சரிங்க, இது மாதிரி தப்பு செய்யறவங்களுக்கு என்னங்க காலத்துக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்களேங்க. அப்ப செஞ்சாங்க, இப்ப செஞ்சாங்க, இன்னைக்கு செய்யறாங்க, நாளைக்கு செய்யறாங்க, எப்பயுமே செய்யறாங்களே, அப்ப அவங்களெல்லாம் எப்படிங்க அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை முன் வைக்கலாம். அந்த கேள்விக்கு அந்த பதில் என்ன அப்படின்னா, எந்த சாமி உங்களை தொட்டுதோ அந்த சாமிக்கு தெரியும் அந்த சாமி எப்படி அவங்களுக்கு பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த தெய்வம் எடுத்துக்கிறோம். அதை பத்தி நாம சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, எது மாதிரியான தவறுகள், எது மாதிரியான அவங்களுக்கு அந்த பலாபலன் கிடைக்கும் அப்படின்னா, எப்படி சத்தியமான மக்களை, அதுவும் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்களை சீண்டுகின்ற இது போன்ற தீய வினை, தாந்திரீக மாந்திரீக சத்தியமான வழியில இல்லாம இருக்கிற அந்த தீய எண்ணம் கொண்ட அந்த மாந்திரீகர்களுக்கும் சொல்றேன், தீய எண்ணம் கொண்ட மக்களுக்கும் சொல்றேன், அவர்கள் செய்யும் செயல் அவர்கள் மடியை கணக்க வச்சுக்கிட்டே இருக்கான். எப்படி புண்ணியத்தை சேர்க்கிறோம் அதே மாதிரி அவங்க கர்மாக்களையும் பாவ வினைகளையும் அவங்க வயிறு சுமக்க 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 ஒரு காலம் வரும்போது அதனுடைய வலி அவர்களால் சுமக்க முடியாது. அப்ப அவர்களுடைய உடல் நிலை தடுமாறி அந்த உடலே இல்லாம போகும். அதனால தெய்வம் பார்த்துக்கிறோம், மனுஷன் செய்யற செயலுக்கு ஏற்ப அதனுடைய பலாபலன்களை அள்ளி கொடுக்கிற அந்த செயல் நம்ம மேல வர்ற சாமி பார்த்துக்கிறோம், அதை கவலைப்படாதீங்க. சரி, இருந்தாலும் இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா இது மாதிரி உடம்புல இருக்கிற சாமியை பிரிக்க முடியுமா அப்படின்னா சத்தியத்துக்கு முடியாது. சாமி நினைச்சாதான் இல்லங்கப்பா நான் எப்படியாவது அவங்கள முடக்கிடுவேன், பிரிச்சிருவேன், சாமியை எடுத்துருவேன் அப்படின்னு சொல்ற அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தண்ணியில எழுதுவாங்க பாருங்க. தண்ணியில எழுதுனா நிக்குமா? அது மாதிரி தான் அவங்க நினைக்கிற அந்த கனவு, அவங்க கொண்ட நோக்கம். அதனால தெய்வத்தை சுமக்கிற இந்த சாயம் அப்படின்னா, பொதுவா சாமிய எனக்கு வரணும்னு நினைக்கிற மக்க, ஆசை பேராசை கொண்ட மக்க கிட்ட அந்த சாமி வர்றது இல்லைங்க. இந்த தேகத்தை எப்ப எந்த காலகட்டங்கள்ல வர வைக்கணும் அப்படின்னு பிறக்க வச்சு அந்த உயிர் உருவான நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா பொத்தி பொத்தி பாதுகாத்து வர்ற சாமி தாங்க அவங்க மேல வரும். இவ்வளவு வருஷமா பாதுகாத்து வந்த சாமி இது போன்று ஒரு சின்ன சின்ன சூழ்ச்சி, தாந்திரிகம் மாந்திரிகம், இது போன்று தீய வினை, ஏவல், மை, மாந்திரிகம், நெருப்பு, இது போன்று விபூதி, சூடம், நெருப்பு, இது போன்ற ஒரு சில விஷயங்களால, தீய எண்ணம் கொண்டு தீய செயல் கொண்ட விஷயங்களால உடைக்கிற முடியாது. ஏன் அப்படின்னா அந்த சாமி இருக்குல்ல, அந்த சாமி அவங்களுக்கு வழக்கையா இடக்கையா காலத்துக்கு நிக்கும். என் பிள்ளைய அடிக்க அடிக்கதான் என் பிள்ளைய விட்டு நான் விலக கூடாதுன்னு நிக்கும். என் பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கும். என்னதான் நடந்தாலும் அதை எதிர்த்து நீ எதுக்கும் தயாரா நிக்கணுங்கிற அந்த மனோபலத்தை உருவாக்கி கொடுக்கும். யாராரு எப்படி எப்படிங்கிற அவர்கள் முகத்தை பார்த்த உடனே கணிக்கிற வல்லமைய அந்த சாமியாடி ஒரு மக்கள்கிட்ட கொடுக்கும். ஊக்கமா நிற்கும், உற்சாகமா நிற்கும், மகிழ்ச்சியா நிற்கும், பெருமைப்படும். என் புள்ள, என் வாகனம் இவ்வளவு நடந்த, இவ்வளவு கஷ்டப்பட்டும் நில மாறாம திசை மாறாம என்னைய மளவோட நம்பி நிக்கிறான்டா, இந்த வாகனத்தை விட்டா எனக்கு வேற எந்த வாகனம் அப்பா கிடைக்கும் அப்படின்னு இறுக்கி கட்டி பிடிச்சு நிக்குங்க சாமியாடி வரும் மக்கள். அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். கஷ்டம்தான், சாமியை சுமக்கிற காலம் வரைக்கும் கஷ்டம் வரும், வரட்டுமே வரட்டுமே. இன்பம் துன்பம் வர்ற மாதிரி, பகல் இரவு வர்ற மாதிரி மகிழ்ச்சி துன்பம் வரட்டுமேங்க. சாமி நம்ம வணங்குற சாமி அனுதினமும் தன்னை பத்தி சிந்திக்காம காத்து வர்ற அந்த சாமிக்கு இருக்கிற அந்த அதிகாரம், காலத்துக்கும் அந்த சாமிக்கு இருக்கிற அந்த பணியை விடையா நம்ம பற்ற போகிற கஷ்டம் பற்றுவோமே. ஏன் நாமளா எந்த ஒரு செயல்களை செஞ்சு நமக்கு கஷ்டம் வரலையேங்க, நம்மளை தேடி வருது. வா தொடு போ, இதுக்கு அச்சப்படுற ஆள் நான் இல்லைன்னு அந்த சாமியாடியோட தேகம் எதிர்த்து பதில் சொல்லணுங்க. சாமியாடி பெருமக்களுக்கு சொல்றேன், உங்களை விட்டு உங்க சாமி பிரியாது. உண்மையா வந்துருச்சா, நீங்க நீதியா இருக்கீங்களா, நேர்மையா இருக்கீங்களா, அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. உங்களை விட்டு அந்த சாமி ஒரு அளவு கடுகளவு கூட அந்த சாமி உங்களை விட்டு பிரியாது. இல்லைங்க நான் சாமி வந்துச்சுங்க, ஆனா இது போன்ற சூழ்நிலைகள் என்னை வந்து நில தடுமாற வச்சிருச்சுங்க, செய்யக்கூடாத வேலைகள்லாம் ஆகாத காரியங்கள்லாம் நான் செஞ்சுட்டேங்க, என்ன மீறி செஞ்சுட்டேங்க அப்படிங்கிற மக்களுக்கும் சொல்றேன், அதை கூட உங்க சாமி பொறுத்து மன்னிக்குங்க. ஏன்னா நீங்களா செய்யலைங்க, உங்களை சுத்தி இருக்கிற அந்த கர்மாக்கள் சூழ் வினைகள் செய்ய வச்சுச்சுங்க. அப்ப அது அந்த சாமிக்கு தெரியும்ல, என் பிள்ளையா தேடி போல, என் பிள்ளைய தேடி இது போன்று வளவோட்டு சுத்தி என் பிள்ளைய இந்த நிலைக்கு தள்ளிட்டாங்க, இதுக்கு என் பிள்ளை காரணம் இல்லைன்னு உங்க சாமிக்கு தெரியும். அதனால நிறைவா நிறக்க நம்பிக்கையோட சாமியாடி சாமியை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் நல்லா மகிழ்ச்சியா இருங்க. கஷ்டங்களை சின்ன சின்ன துரும்புகளா நினைங்க. தீய வினைகளை பார்த்து காலத்துக்கு அஞ்சு உங்களை பார்த்து நடுங்கணுங்க. பிள்ளையாக இருந்தாலும், செய்வினையாக இருந்தாலும், ஏவலாக இருந்தாலும், மனுஷனாக இருந்தாலும், துரோகமாக இருந்தாலும், சூழ்ச்சியாக இருந்தாலும், மாந்திரிக தாந்திரிகமாக இருந்தாலும், காத்தா கருப்பா பேயா பிசா எதுவாக இருந்தாலும் சாமி வர்றதுக்கு முன்னாடியே வெறும் உடம்பா இருக்கிற உங்க உடம்ப பார்த்து அச்சப்படணும். அதான் சாமியாடிகளுக்கு இருக்கிற சக்தி, பெருமை. ஏன் நீங்க வாகனம், உங்க சாமியோட வாகனங்க.
எல்லாத்தையும் காத்து நிக்கிற சாமியோட வாகனம் அச்சப்படலாமா? கலங்கலாமா? முன் வச்ச கால பின் வைக்கலாமா? அஞ்சலாமா? அடிங்கலாமா? கண்ணீர் விடலாமா? அந்த மனோபலம் யாருக்கும் வராது. சாமியாடிகளுக்கு இருக்கிற மனோபலம் யாருக்கும் வராது. எமனவே எதிர்த்து நின்று என் பிள்ளைக்கு இன்னும் ஆயுட்காலம் இருக்கு, நின்று போய் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வான்னு சொல்ற சாமி தாங்க உங்க மேல இறங்கி நிக்குது. அப்ப எப்படி இருக்கணும்? மலை போல உங்க சாமி மாதிரி இருக்கணும். எண்ணத்துல, குணத்துல, செயல்ல, சிந்தனைகள்ல எல்லாத்துலயும் உங்க சாமி மாதிரி இருக்கணும். நீங்க போய் நின்னா உங்களை பார்த்தா உங்க சாமியை பார்த்த மாதிரி தோற்றம் இருக்கணும். பாக்குற சனா தவறு அடியில நெருப்பு எப்படி தவறு செஞ்சவங்களுடைய வயிறு அடி வயிறு கலங்கணும். உங்ககிட்ட எதிர்த்து பேச அச்சப்படணும். உண்மையான மக்க அடிச்சா கூட வாங்கிக்கங்க, எது பண்ணாலும். ஆனா தவறு செஞ்ச மக்க உங்க பக்கத்துல கூட நீங்க உங்களுடைய தோற்றம், உங்களுடைய எண்ணம் நெருங்க விடாது. ஏன் அப்படின்னா உங்க மேல இருக்கிறது சாமி, தெய்வம், மலையம்புட்டி சாமி, எல்லா மக்களையும் காத்து நிக்கிற சாமி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அப்படி தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்கள் ஒருபோதும் கலங்காதீங்க. உங்க மேல இருக்கிற சாமியை யாராலையும் பிரிக்கவே முடியாது. சாமியா மனம் வச்சு எப்போது விட்டு விலகுதோ, எப்போது இந்த தேகம் இயற்கை எய்தோ அப்போது மட்டுமே இந்த சாமி இந்த தேகத்தை விட்டு விலகுமே தவிர, எத்தனை சூழ்ச்சி தாந்திரீகம் மாந்திரீகம், எத்தனை வித்தை உள்ளுக்குள்ள வெளிக்குள்ள எவ்வளவு சதிகள் நடந்தாலும் உங்க மேல இருக்கிற சாமிய கொம்பாதி கொம்பை வீராதி வீர யாராக இருந்தாலும் சத்தியமான வழியில நடக்கிற மக்களை, உண்மையான தெய்வத்தை சுமக்கிற மக்களை அவங்க மேல இருக்க சாமியை பிரிக்க முடியாது அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோ நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.